ஒரு இந்த உலகத்தில் என்னை நிம்மதியாக வாழ முடியுமா என்கிற சூழ்நிலை, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பயப்படுகிற சூழ்நிலை தான் எல்லா மக்களுக்குள்ளுமே காணப்படுகிறது. மரணங்கள், இரத்தம் சிந்துதல், யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இன்றைக்கு என்ன செய்தி வருமோ, என்ன மாதிரி பயப்படுத்துகிற நியூஸ் வருமோ என்கிற ஒரு கலக்கம் ஒவ்வொரு நாளும். ஏன் இந்த மாதிரி ஒரு இருளான காலம் என்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, பிசாசானவனுக்கு இன்னும் கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்தபடியால் அவன் மிகுந்த கோபத்தோட உங்கள் மத்தியில இறங்கினான். அவன் பூமிக்குள்ளே இறங்கி பலமான தீமையான காரியத்தை செய்கிறான். அவனுக்கு இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வந்துட்டா இவனை பிடித்த பாதாளத்தில் அடைத்து விடுவார். அதனால இனி உலகத்தில் அவன் கிரியை செய்ய முடியாது. இன்னும் குறுகிய காலம்தான் இருக்கிறது. அது அவனுக்கு தெரியும். அதனால தான் கோபத்தோடு இறங்கி மனு குலத்திற்கு தீமை உண்டாக்குகிற காரியத்தை தீவிரமாய் செய்து கொண்டு வருகிறான். எங்கு பார்த்தாலும் ரத்தம் சிந்துதல், மரணம், ஆபத்துகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். ஒரு பயப்படுத்துகிற சூழ்நிலை. சாத்தான் ஒரு இருளின் ஆதிக்கத்திலே கிரியை செய்கிறவன். இருளின் அந்தகார வல்லமை என்று அவனுக்கு ஒரு பெயர் உண்டு. பாவம் என்கிற இருளை மனு குலத்துக்குள்ளே கொண்டு வந்து சமாதானத்தை கெடுத்து விடுகிறான். வியாதி என்கிற இருளை கொண்டு வந்து மனிதர்களை தாக்கி நிம்மதியை கொலைத்து விடுகிறான். பயம் என்கிற ஒரு இருளை கொண்டு வந்து எப்பொழுதும் மனிதர்களை பயத்துக்குள்ளே அடிமைப்படுத்தி விடுகிறான். இந்த மாதிரி பிசாசானவன் பலவிதமான இருளின் கிரியைகளை செய்து கொண்டே இருக்கிறான். மரண இருள், மரண பயம், இந்த மாதிரி இருளான காரியங்களை தான் எங்க நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை நம்ம எப்படி மேற்கொள்ளுவது? இந்த இருளின் கிரியைகளில் இப்பொழுது பெருகிவிட்டதை இதை எப்படி ஜெயிப்பது என்று சொன்னால், வெளிச்சத்தினாலதான் இருளை ஜெயிக்க முடியும். அதனால தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது பாருங்க, வேத புஸ்தகத்தில் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு நான் வெளிச்சமாயிருக்கிறேன், ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அதனால தான் மத்தேயு நான்கு பதினைந்துல இயேசு ஊழியம் செய்து கொண்டு வந்தபோது ஜனங்களே அவரை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
இயேசு கிறிஸ்து ஒரு வெளிச்சமாக இந்த உலகத்தில் உதித்தார். மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க. என்னால் எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்திருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பாவம், சாபம், வியாதி, வேதனை, கவலை, துக்கம், பயம் என்கிற இருளில் இருக்கிற மக்கள் இயேசுவிலே பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருள் விலகி வெளிச்சம் வந்தவுடனே மனதுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். அதை மாதிரி இயேசு கிறிஸ்து ஆகிய வெளிச்சத்தின் மூலம் நிறைய மக்கள் சந்தோஷத்தை அனுபவித்தார்கள். அந்த வெளிச்சம் உங்களை சந்தித்திருக்கிறது. நீங்க இந்த இயேசுவை சந்தித்திருப்பீர்களானால் அந்த வெளிச்சம் உங்களுக்குள் வந்திருக்கிறது. அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களுக்குள் வந்துவிட்டது. அவரை சந்திக்கும் போது அவருடைய வெளிச்சம் நமக்குள் வந்து நம்முடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றுகிறது. இருளில் இருக்கிற மக்களை வெளிச்சத்தை நான் நடத்தினேனோ, இன்றைக்கு இந்த இருள் நிறைந்த உலகத்திற்கு நீங்க வெளிச்சமா இருக்கிறீங்க. அதனால உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கணும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். முதல்ல உங்க வாழ்க்கையில இருக்கிற இருளான பகுதிகள் மாறணும். அதுக்கு தான் ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களுக்குள் வருகிறது. ஏதோ ஒரு பகுதியில இருள் இருக்கிறது. உங்க வாழ்க்கையின் ஒரு பகுதி வெளிச்சமா இருக்குது, ஒரு பகுதியில இருள் இருக்கிறது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பகுதியில இருள் சூழ்ந்திருக்கலாம். அதனால நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, எல்லாரோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, கோபம், எரிச்சல் வருகிறது. ஒரு இருள் உங்களை பாதித்திருக்கிறது. உங்க வீட்டுக்குள்ள ஒரு பகுதியில வெளிச்சம், ஒரு பகுதியில இருள் காணப்படுகிறது. அது மாதிரி உங்க வீட்டுக்குள்ள சமாதானமற்ற சூழ்நிலை, வேலையில, ஊழியம் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸில், இப்படி ஏதோ ஒரு பகுதியில ஒரு இருள், பாவம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், கவலை என்கிற இருள், பயம் என்கிற இருள் உங்களுடைய வாழ்க்கையை தாக்கி கஷ்டப்படுத்துகிறது. அந்த இருளை கர்த்தர் மாற்றி முதல்ல உங்களை வெளிச்சமாய் மாற்றி நீங்க இருக்கிற இடத்துல பிரகாசித்து அங்க இருக்கிற இருளை எல்லாம் துரத்துவதற்கு நீங்க எழும்பி பிரகாசிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். அப்ப ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில வரும்போது இருள் விலகிவிடும். இருள் போவதற்கு ஒன்றில் தான் முடியும், வெளிச்சம் அங்கு வரணும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இயேசு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உலகத்துல வாழுகிற இடத்துல, உங்க தெருவில், உங்க கிராமத்துல, உங்க பட்டணத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, நீங்க பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, உங்க சுற்றிலும் இருக்கிற மக்கள் உங்களுடைய நற்கிரியைகளை பார்க்கணும். நீங்க நற்கிரியைகள் அதை மற்றவங்க பார்க்கணும். அந்த மாதிரி மற்றவங்க பார்க்கிற மாதிரி நற்கிரியைகள் நீங்க செய்யணும் என்பதாய் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்களுடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நற்கிரியைகள் செய்வதன் மூலம் நீங்க பிரகாசிப்பீங்க, அங்கே வெளிச்சம் உண்டாகும், இருள் விலகிவிடும். நீங்க இருக்கிற இடம் வெளிச்சமாக தான் இருக்கும். உங்கள் நற்கிரியைகள் மூலமா அதை நீங்க நிறைவேற்றணும்.